Hi friends, வணக்கம் and welcome to R K News Tamilnadu channel. சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு. அரசு பேருந்தில் பயணம் செய்யும் பெண்களுக்கு தனி இருக்கைகள். எட்டாயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி இரண்டு புதிய பேருந்துகள் கொள்முதல். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய updated news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். tamilnadu முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கு பிறகு எட்டாயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி இரண்டு புதிய பேருந்துகள் கொள்முதல் செய்திட நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது என தமிழக போக்குவரத்து துறை தெரிவித்துள்ளது. இந்நிலையில் தமிழக அரசு வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் பேரறிஞர் அண்ணா அவர்கள் தமிழக முதலமைச்சராக பொறுப்பேற்ற பின் தமிழக சட்டப்பேரவையில் இருபது மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு அன்று அளித்த அளித்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டுக்கான நிதிநிலை அறிக்கையில் போக்குவரத்து துறையில் எழுபத்தி ஐந்து மைல்களுக்கு மேற்பட்ட பேருந்து தடங்களை அவை காலாவதி ஆக ஆக அரசு நாட்டுடைமையாக்கும் திட்டம் அறிவிக்கப்பட்டு நடைமுறைப்படுத்தப்பட்டது. அதன்படி போக்குவரத்து துறை அமைச்சர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் எழுபத்தி ஐந்து மைல்களுக்கு மேலான தொண்ணூற்றி ஆறு தடங்கள், அவற்றில் நூற்றி இருபத்தி நான்கு பேருந்துகள் அனைத்தையும் நாட்டுடைமை ஆக்கினார்கள். இந்நிலையில் எட்டாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி இரண்டு புதிய பேருந்துகள் கொள்முதல். tamilnadu முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கு பிறகு எட்டாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி இரண்டு புதிய பேருந்துகள் கொள்முதல் செய்திட நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதில் முப்பத்தி ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை ரெண்டாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி எட்டு புதிய பேருந்துகள் வரப்பெற்று மக்களின் பயன்பாட்டிற்கு வந்துள்ளன. மேலும் பழைய பேருந்துகளை புதுப்பித்தல், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் நிதியாண்டில் ஆயிரம் பழைய பேருந்துகளை புதுப்பிக்க ரூபாய் நூற்றி முப்பது கோடியும், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் நிதியாண்டில் ஐநூறு பழைய பேருந்துகளை புதுப்பிக்க ரூபாய் எழுபத்தி ஆறு புள்ளி முப்பத்தி நான்கு கோடியும் ஒதுக்கீடு செய்யப்பட்டதில் மொத்தம் ஆயிரத்தி ஐநூறு பேருந்துகளில் முப்பத்தி ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை ஆயிரத்தி முன்னூற்றி பத்து பழைய பேருந்துகள் புதுப்பிக்கப்பட்டு மக்களின் பயன்பாட்டிற்கு வந்துள்ளது. எஞ்சிய பேருந்துகள் புதுப்பிக்கப்பட்டு வருகிறது. மேலும் பெண்களுக்கு தனி இருக்கைகள் ஒதுக்கீடு. அரசு விரைவு போக்குவரத்து கழக பேருந்துகளில் பயணம் செய்யும் பெண்கள் தனியாக பயணம் செய்வதற்கு வசதியாக பெண்களுக்கென தனியே நான்கு இருக்கைகள் ஒதுக்கப்பட்டு எட்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது என்று தகவல் வெளியாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆர்கே news tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.